Krishna Rama Govinda Narayana.
வணக்கம். பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் திரு இந்தளூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்ரீ பரிமள ரங்கநாயகி தாயாருடன் அருள்பாலிக்கும் அருள்மிகு பரிமள ரங்கநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
நாராயண ஓம் நாராயண ஓம்.
பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களின் வரிசையில் இருபத்தி ஆறாவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். மேலும் இத்தலம் பஞ்சரங்க தலங்களில் ஒன்றாகவும் புகழப்படுகிறது. ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ள பெரிய திருக்கோவில் இது. கருவறையில் வேத சக்கர விமானத்தின் கீழ் பரிமள ரங்கநாதர் சதுர் புஜங்களுடன் ஆதிசேஷன் மீது கிழக்கு முகமாக வீரசயன திருக்கோலத்திலும் ஸ்ரீ பரிமள ரங்கநாயகி தாயார் தனி சன்னதியிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். காணப்படும் ஏகாதசி மண்டபத்தின் முன் அமைந்துள்ள தூண்களில் பெருமாளின் தசவதார சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இத்தலம் ஏகாதசி விரதத்தின் சிறப்பை உணர்த்திய தலமாக புகழ்பெற்று விளங்குகிறது. தற்பொழுது அதனோடு தொடர்புடைய தலபுராண வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் அம்பரீசன் என்னும் மன்னன் ஏகாதசி விரதத்தை பக்தி சிரத்தையுடன் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கடைபிடித்து வந்தான். ஏகாதசியில் விரதமிருந்து மறுநாள் துவாதசியில் பிரசாதம் உண்டு விரதத்தை முடிப்பது பொதுவான வழக்கம். இந்த நிலையில் நூறாவது ஏகாதசி விரதத்தை மன்னன் தொடங்கும் காலமும் வருகிறது. அப்பொழுது இந்த ஏகாதசி விரதத்தின் பெருமையை உலகம் உணரும் பொருட்டு பெருமாள் ஒரு திருவிளையாடலை நடத்துகின்றார். அதாவது ஒருவர் நூறு ஏகாதசி விரதத்தை ஆத்மார்த்தமாக பக்தி சிரத்தையுடன் மேற்கொண்டு வந்தால் அவருக்கு இந்திர பதவி கூட கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி மன்னர் நூறாவது ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளும் சமயத்தில் இந்திரன் தன் பதவி பறிபோய்விடுமோ என்ற பயத்தில் அதனைக் கண்டு பயந்து துர்வாச முனிவரிடம் அபயம் கேட்கிறான். துர்வாச முனிவரும் இந்திரனுக்கு உதவி புரிவதாக வாக்களித்து மன்னனின் நூறாவது ஏகாதசி விரதத்தை தடுக்கும் பொருட்டு மன்னனை காண வருகின்றார். துர்வாச முனிவர் வந்த காரணத்தை அறியாத மன்னனோ துர்வாச முனிவரை வரவேற்று உபசரித்து அவரை உணவு உண்ணுமாறு அழைக்கின்றான். ஆனால் துர்வாச முனிவரோ தான் காவிரிக்கு சென்று நீராடிவிட்டு வருவதாகவும் அதுவரை மன்னனிடம் தனக்காக காத்திருக்குமாறு கூறி சென்று விடுகிறார். இந்த நிலையில் ஏகாதசி விரதம் இருந்த மன்னனோ மறுநாள் துவாதசியில் உணவருந்தி விரதத்தை முடிக்க காத்திருக்கின்றான்.
நீராட சென்ற துர்வாச முனிவரோ வந்து சேரவில்லை. முனிவர் வருவதற்கு முன் மன்னருக்கு உணவருந்தவும் விருப்பமில்லை. ஆனால் விரத நியமப்படி துவாதசியில் உணவருந்தி விரதத்தை நல்லபடியாக முடித்தால்தான் அந்த விரதம் பூர்த்தியாகும். எனவே என்ன செய்வது என்று அறியாத மன்னன் வேதியர்களின் ஆலோசனைப்படி துர்வாசர் வந்த பிறகு உணவருந்தலாம் என்று கூறி தற்பொழுது நீர் மட்டும் அருந்தி விரதத்தை நியமப்படி முடித்துக் கொள்கிறான். துவாதசி திதி முடிந்து மன்னரை காண வந்த துர்வாசர் இதனை அறிந்து கோபம் கொள்கிறார். அதாவது இந்திரனுக்கு தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டதே என்ற கோபத்தில் துர்வாச முனிவர் மன்னரிடம் தான் வருவதற்கு முன் நீ எப்படி உணவருந்தலாம் என்று கேள்வி கேட்க, மன்னரோ நான் உணவருந்தவில்லை, நீர் மட்டுமே பருகி விரதத்தை முடித்ததாகவும் துர்வாச முனிவரிடம் கூறுகின்றார். ஆனால் கோபத்தில் துர்வாச முனிவரோ தன் சக்தியினால் மன்னனை அழிக்க பூதம் ஒன்றை உருவாக்கி மன்னனின் மீது ஏவுகின்றார். இதனைக் கண்ட மன்னன் செய்வதறியாமல் பரிமள ரங்கநாதரிடமே அடைக்கலம் வேண்டுகின்றான். தன் பக்தனின் மீது பூதத்தை ஏவிய துர்வாச முனிவருக்கு பாடம் புகட்டும் பொருட்டு பெருமாள் அந்த பூதத்தை துர்வாச முனிவரையே துரத்தும்படி கட்டளையிடுகிறார். அதன்படி துர்வாச முனிவர் ஏவிய பூதம் துர்வாச முனிவரையே துரத்தி கொண்டு செல்கிறது. துர்வாச முனிவரும் அங்குமிங்கும் ஓடி இறுதியில் பெருமாளிடமே அடைக்கலம் வேண்டுகின்றார். அப்பொழுது பெருமாள் ஏகாதசி விரதத்தின் மகிமையை கூறி அம்பரீச மன்னனிடமே நீவீர் சென்று மன்னிப்பு கேட்பாயாக என்று துர்வாச முனிவரிடம் கூறுகின்றார். மேலும் பெருமாள் அம்பரீச மன்னருக்கு பல வளங்களை அளித்து இறுதியில் அம்பரீச மன்னன் வைகுண்டத்தை அடைந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் பத்து நாட்கள் ஆண்டாள் ஆடிப்பூர உற்சவம், ஆவணி மாதத்தில் ஐந்து நாட்கள் கண்ணன் புறப்பாடு, புரட்டாசி மாதத்தில் தாயாருக்கு நவராத்திரி உற்சவம், ஐப்பசி மாதத்தில் பத்து நாட்கள் துலா பிரம்மோற்சவம், மார்கழியில் இருபத்தி ஓரு நாட்கள் வைகுண்ட ஏகாதசி உற்சவம், தை முதல் நாளில் பொங்கல் உற்சவம், பங்குனியில் பத்து நாட்கள் தேர் திருவிழா போன்று பல்வேறு திருவிழாக்கள் இத்தலத்தில் நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.